Agananuru padal. பாலை இரலை மானின் துன்பம். திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிந்து போகாநின்ற தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: எயினந்தை மகன் இளங்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சிற்கு. அவ் விளிம்பு உரீஇய விசை அமை நோன் சிலை. செவ் வாய் பகழீ. செயிர் நோக்கு ஆடவர். கணை இடக் கழிந்த தன் வீழ் துணை ஒள்ளி. குறு நெடுந் துணைய மறிப்புடை ஆட. புன்கண் கொண்ட திரி மருப்பு இரலை மெய் பதம் மறுத்த சிறுமையொடு. நோய் கூர்ந்து. நெய்தல் ஆம் படுவில் செல்நீர் உண்ணாது. எஃகு உறு மாந்தரின் இணைந்து கண்படுக்கும். பைது அற வெம்பிய பாழ் சேர் அத்தம். எமையம் நீந்தும் எம்மினும். பனி வார்ந்து. என்னாம் கொல் தாமே அதென் நீர். ஆய் சுனை நிகர் மலர் போன் என நசை. வீ தேர் பறவை விழையும். பொது ஆ கூந்தல் நம் காதலி கண்ணே. வளைந்த விளிம்பை உடைய, விரைவாக அம்புகளை எய்யும் வலிமையான வில்லையுடைய, சிவந்த வாயையுடைய கொடிய பார்வை கொண்ட வேட்டை வீரர்கள் அம்புகளை எய்து கொன்றதால், தன்னுடைய பெண் துணையை இழந்த இரலை மான் (ஒரு வகை மான்) குட்டிகளோடு சேர்ந்து விளையாட முடியாமல் துன்பத்துடன் வாடுகிறது. மேய்ச்சலை வெறுத்து, நோய் மிகுந்து, நெய்தல் நிறைந்த பள்ளத்தில் சிறிதளவு நீர் கூட அருந்தாமல், வேல் பட்ட மனிதனைப் போல வருந்தி உறங்குகிறது. பசுமை நீங்கி வெம்மையால் காய்ந்த பாலை நிலம் எங்களை விடக் கொடியது. தெளிந்த நீருள்ள அழகான சுனையில் மலர்கள் இருப்பது போல என் காதலியின் கண்கள் இருக்கும் என்று எண்ணி, தேன் உண்ணும் பறவைகள் விரும்பும் பூக்கள் நிறைந்த கூந்தலை உடை என் காதலி எப்படியிருக்கிறாளோ? அவள் நலமாக இருப்பாளா? குறித்த இலக்கினை எய்யும் வில்லை உடைய வேடுவனின் அம்பால் வீழ்த்தப்பட்ட தன் துணையை எண்ணி இரலை மான் வருந்துகிறது. நீர்நிலைகளில் நீர் அருந்தாது வெப்பம் மிகுந்த பாலைவனத்தில் வாடுகிறது. வேல் பாய்ந்த வீரனைப் போல துன்பத்துடன் உறங்கும் அந்த மான், தன் காதலியின் அழகிய கூந்தலை நினைத்து ஏங்குகிறது. அவளோ தெளிந்த நீருள்ள சுனை போன்றவள். மலர்களை விரும்பும் பறவை போல அவள் கூந்தலை அடைய அவன் விழைகிறான்.